நவராத்திரி கொலு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது அந்த பொம்மைகளை படியில வரிசைப்படுத்துறது தான். ஒவ்வொரு படிகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. அதை நம்ம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
வரிசைகள்ல, அதாவது அந்த படிகள்ல என்னென்ன பொம்மைகளை வைக்கலாம் அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். நம்ம வகையா பொம்மை வைத்தாலும் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இந்த கொலு படிகள்ல ரொம்ப விசேஷமானது. அது நமக்கு என்ன காட்டுறது? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை பார்த்தீங்கன்னா எல்லாம் அழகா நம்ம வச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். எப்படி எல்லாருக்கும் நம்ம வரவர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் என்பதையும் நாம பார்க்க போறோம்.
சிவனுக்கு உகந்தது ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. இந்த அன்னைக்கு நவராத்திரி. நவம் என்றால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒன்பது என்ற பொருளை கொடுப்பது. அதே போல் இதற்கு புதுமை என்றும் பொருள் தருகிறது. இந்த ஒன்பது நாட்களும் அன்னையை புது புது வடிவமாக நாம அலங்காரம் செய்து மகிழ்விக்கிறோம். புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷத்து முதல் நாள் ஹஸ்த நட்சத்திரம் கூடும். அந்த நாளே தேவி பூஜைக்கு உகந்த நாளான நவராத்திரியாக கருதப்படுகிறது. நவராத்திரி கொலு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது அந்த பொம்மைகளை படியில வரிசைப்படுத்துறது தான். ஒரு சில இடத்துல நிறைய படிகள் இருக்கும், ஒரு சில இடத்துல
கம்மி படிகள் வச்சிருப்பா. இருந்தாலும்
ஒற்றை படையில தான் அந்த படிகள் அமைந்திருக்கும். மூன்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்ற படிகளை வைக்கிறோம். ஒவ்வொரு படிகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. அதை நம்ம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். மூன்று படிகள் கொண்ட கொலுப்படி என்பது ஆன்மீக ஏற்றத்தை காட்டுகிறது. ஐந்து படிகள் கொண்ட கொலுப்படி பஞ்சபூதங்களின் தத்துவங்களை குறிக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஏழு படிகள் கொண்ட கொலுப்படி நம் உடம்பில் இருக்கும் ஏழு சக்கரங்களை காட்டுகிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சஹசிரார சக்கரங்கள் இது. ஒன்பது படிகள் கொண்ட கொலுப்படி நவ கிரகங்களை உணர்த்துகிறது. பதினோரு படிகள் கொண்ட கொலுப்படி தசாவதாரத்தையும் அந்த ஒன்றாக ஒரு கூடுதலாக இருக்கும் ஒரு படி அண்ட சமநிலையை குறிக்கிறது. சரி, இப்போ நம்ம கொலுப்படியினுடைய வரிசைகளை பார்த்தோம். அந்த வரிசைகள்ல, அதாவது அந்த படிகள்ல என்னென்ன பொம்மைகளை வைக்கலாம் அப்படின்றதை இப்ப பார்க்கலாம்.
முதல்ல மேல இருக்கக்கூடிய ஒன்பது, பத்து, பதினோராம் படிகளில் நாம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று கூறப்படும் திரிமூர்த்திகளை அலங்காரம் செய்ய வேண்டும். அவர்கள் சம்பந்தமான அவதார மூர்த்திகளை அந்த படிகள்ல நாம வைக்கணும். எட்டாம் படியில் அஷ்டலக்ஷ்மிகள், தேவகணங்களை வரிசைப்படுத்துகிறோம். ஏழாம் படியில் முனிவர்கள், சித்தர்கள், ரிஷிகள், யோகிகள்னு அவ எல்லாரையும் நம்ம வைக்கிறோம். ஆறாம் படியில் ஆறு அறிவுள்ள மனிதர்களை, அவர்கள் சம்பந்தப்பட்டமான பொம்மைகளை வைக்கிறோம். பிறகு ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று என்ற படிகளில் அக்ரிணை பொருட்களை நம்ம வைக்கிறோம். இப்போ படிகளை அலங்காரம் பண்ணியாச்சு. அடுத்தது அந்த படிகளுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக ஒரு பித்தளை சொம்பெடுத்து அதில் அரிசி மற்றும் துவரம் பருப்பு வச்சு சில நாணயங்களை கழுத்து வரைக்கும் நிரப்பணும். அதுக்கப்புறம் கலசத்தின் ஓரங்களில் மா இலைகளை வைத்து அதன் மேல ஒரு தேங்காயை வைக்கணும். அந்த கலசத்தை அழகா மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வச்சு அலங்கரிக்கணும். இந்த கலசத்தை மேல்படியின் நடுவிலோ அல்லது கீழே ஒரு பலகை வைத்து வைக்கலாம். கலசத்தின் புன் பின்னால ஒரு கண்ணாடி வைக்கிறோம் நம்ம. ஏன்னா அந்த கலசத்தின் பிரதிபலிப்பு அழகா தெரியும். படிகளை அழகாக அலங்காரம் செய்து நாம் பொம்மைகளை வைக்கிறோம். அது போல தரையிலையும் அழகா மா போல நம்ம இடணும். மறக்காம ஒரு குத்து விளக்கோ அல்லது காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, பாவை விளக்கு, இப்படி ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். ஏன்னா ஒளி இருந்தால் அந்த இடத்தில் அஜ்ஞானம் என்ற பெயருக்கு இடம் கிடையாது என்ற தத்துவம் இருக்கு. என்னதான் நம்ம வகை வகையா பொம்மை வைத்தாலும் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இந்த கொலுப்படிகள்ல ரொம்ப விசேஷமானது. அது நமக்கு என்ன காட்டுறது? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் தலையாட்டின்னு இருப்பா, பெண்ணும் தலையாட்டின்னு இருப்பா. நம்மளுக்கு என்ன காட்டுறதுன்னா, இந்த உலக வாழ்க்கையில கணவனானவன் மனைவிக்கு தலையாட்ட வேண்டும், மனைவியானவள் கணவனுடைய சொல்லுக்கு தலையாட்ட வேண்டும். அப்படி இருவரும் ஒருவரைக்கொருவர் அனுசரித்து தலையாட்டி போனால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதை காண்பிக்கவே அந்த தஞ்சாவூர் பொம்மைகளையும் நாம அங்க வைக்கிறோம். சரி, இப்போ கொலு எல்லாம் அழகா நம்ம வச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். எப்படி எல்லாருக்கும் நம்ம வரவர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் என்பதையும் நாம பார்க்க போறோம். முதல் நாள் தேவி மாஹேஸ்வரியே மான்மழு ஏந்திய சிவரூப சுந்தரி வெண்பொங்கல் செய்து வைத்தோம் நாமே, கண் கொண்டு பாராய் காத்யாயனியே. மல்லிகை பூவை விரும்பி அணிபவள் அள்ளிய அருளை வாரி வழங்குவாள். வெள்ளை பட்டுடுத்தி அலங்கரித்தோமே, மங்களம் தருவாய் வருவாய் நீயே, மங்களம் தருவாய் வருவாய் நீயே. குமாரஸ்ய ச சத்வானி யா ஸ்ருஜ்யதபி லீலயா காதீனபி ச தேவாரான் தான் குமாரீம் பூஜயாம்யஹம். நவராத்திரியின் முதல் நாள் மூன்று வயது பாலை. இவளே மது கைடப அழிவிற்கு காரணமான இருந்த மாஹேஸ்வரி. அரிசி மாவால் பொட்டு வைத்து இன்று கோலம் போட வேண்டும். இரண்டு வயது பெண் குழந்தைக்கு வாசனை தைலத்தால் நீராட்டி ஆடை அணிவித்து மாகேஸ்வரி பாலா குமாரிகா என்று அவளை பூஜை செய்ய வேண்டும். இவளுக்கு குங்குமம், விளையாட்டு பொருட்களை கொடுக்க வேண்டும். இந்த அம்பாளுக்கு பிடித்தமான வெண்பொங்கல், சிகப்பு காராமணி சுண்டல், அரிசி அப்பம், கோதுமை அப்பம் செய்து நைவேத்தியம் வைக்க வேண்டும். மல்லிகைப்பூ வில்வத்தால் அர்ச்சிக்கும் பொழுது இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கு உகந்த நிறம் வெண்மை. வெண்மை என்றால் தூய்மை, மன அமைதி, சாந்தி இதை குறிப்பிடுகிறது. வெள்ளையாக இருக்கும் நம் மனதில் அன்னையானவள் குடிக்கொள்வதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தான் முதல் நாளான நவராத்திரி அன்று நம் வெண்மை நிறத்தை அன்னைக்கு உடுத்தி நாம் அழகு பார்க்கிறோம். இன்று சங்கராபரண ராகத்தில் தேவியை துதித்து பாடினால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். இரண்டாம் நாள் தேவி கௌமாரி, அவள் வறண்ட நெஞ்சத்தில் பாலை பொழிபவள், புளியோதரையை விரும்பி புசிப்பாள், களிப்புறச் செய்வாள் நம்மை இவள் விரும்பி, முல்லைப்பூ கொண்டு பூஜித்தோமே இவ்வுலகில் நாம் வாழ்வோம் இனிதே, சிகப்பு பட்டுடுத்தி அலங்கரித்தோமே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே. சத்வாதிபி த்ரிமூர்த்திர்யா தைர்ஹி நாதஸ்வரூபிணி த்ரிகாலவ்யாபினி சக்திஹி த்ரிமூர்த்திம் பூஜயாம்யஹம். நவராத்திரியின் இரண்டாவது நாள் ஒன்பது வயது நவாக்ஷரி. மகிஷனின் சேனைகளை வதம் செய்ய புறப்பட்ட தேவி இவள். இவளை கௌமாரி என்று நாம அழைக்கிறோம். அரிசி மாவால் கட்டம் போட்ட கோலம் என்று போட வேண்டும். இந்த கௌமாரி தேவிக்கு அழகான ஆடை ஆபரணங்கள் நாம் அணிவித்து முல்லைப்பூ துள துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இன்று பூலாங்கிழங்கு, புளியோதரை, கதம்ப சாதம், வெள்ளைப்பட்டாணி சுண்டல், அரிசி பாயசம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். தேவியை கௌரவிக்கும் விதத்தில் இன்று அவளுக்கு சிகப்பு பட்டை நாம் உடுத்துகிறோம்.
இந்த நிறம் ஆர்வம், சக்தி, நம்மளுடைய ஆன்மீக உயர்வுக்கு தூண்டுதலாக இருக்கிறது. நம் மனதில் அன்னை குடிக்கொண்டிருந்து நமக்கு சகல சௌபாகியங்களும் இன்று தருவாள். இன்று கல்யாணி ராகத்தில் நாம் பாடினால் அன்னைக்கு மிகவும் பிடிக்கும். மூன்றாம் நாள் தேவி வாராகி, அவள் மூச்சுள்ள வரையில் காப்பாள் நம்மை. சர்க்கரை பொங்கல் செய்து வைத்தோமே, அக்கறையோடு அருள்வாள் நம்மை. சம்பங்கி மலரை சாற்றி துதிப்போம், வம்பு வழக்கின்றி காப்பாள் நம்மை. ராஜநீலத்தால் அலங்கரித்தோமே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே. கல்யாணகாரிணி நித்யம் பக்தானாம் நம சஞ்சிதானி வை பூஜயாமி சதாம் பக்த்யா கல்யாணீம் சர்வகாமதாம். நவராத்திரியின் மூன்றாவது நாள் பதினைந்து வயது பஞ்சத சாட்சரி. இவளை வாராகி என்று நாம் பூஜிக்கிறோம். மலர்கள் உருவத்தில் அழகாக கோலம் போட வேண்டும். இந்த வாராகி கன்யா கல்யாணிக்கு குங்குமமிட்டு முத்து பவளம் சமர்ப்பிக்க வேண்டும். சம்பங்கி, மரு முதலிய வாசனை பூக்களால் பூஜித்தால் இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை பொங்கல், பயறு லட்டு, ராஜ்மா சுண்டல் நைவேத்தியம் இவளுக்கு பிடித்தமானவை. தேவியை உபசரிக்கும் வகையில் அழகான ராஜ நீல நிறத்தால் இவளை அலங்காரம் செய்ய வேண்டும். இது தெய்வ ஞானத்தை குறிக்கிறது. இன்று சாவேரி ராகத்தில் பாடினால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். நான்காம் நாள் தேவி மகாலட்சுமியே, இவளை வழிபட கஷ்டங்கள் தீர்ப்பாள். ஜாதி மலர் கொண்டு பூஜிக்க கோமளவள்ளி என்றும் காப்பாள் நம்மை. தயிர் அன்னத்தை விரும்பியே உண்பாள், ததும்பும் சந்தோஷம் வாழ்க்கையில் தருவாள். மஞ்சள் நிறத்தை விரும்பி அணிபவள், மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே. ரோஹ்யந்தி ச பீஜானி பிராஜ்ஞநம சஞ்சிதானி வை யா தேவி சர்வபூதானாம் ரோஹிணீம் பூஜயாம்யஹம். நவராத்திரியின் நான்காவது நாள் பதினாறு வயதுள்ள சுமங்கலி. இந்த அன்னையை நாம் மகாலட்சுமி என்று பூஜிக்கிறோம். இவளை சோடசாட்சரி என்று அழைக்கிறோம். என்று அக்ஷதையினால் படிக்கட்டு கோலம் போட வேண்டும். இந்த மகாலட்சுமி ரோஹிணியை கஸ்தூரி மஞ்சள், ரோஜா முட்டு, பன்னீர் வாசனை தைலங்களால் உபசரிக்க வேண்டும். பவளம், முத்து மாலைகளை அணிவித்து அழகுபடுத்த வேண்டும். இன்றைய நிவேதனமாக தயிரன்னம், பச்சை பயறு சுண்டல், பயத்தம்பருப்பு ஒக்கரை மிகவும் விசேஷமானது. மங்களகரமான மஞ்சள் நிறம் இவளுக்கு பிடித்தது. இன்று தோடி ராகத்தில் கீர்த்தனையை பாடினால் இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஐந்தாம் நாள் தேவி வைஷ்ணவி அவளே பைந்தமிழ் பாக்களால் பாடிட மகிழ்வாள். மஞ்ச பொங்கலை விரும்பி உண்பாள், உத்தியோகத்தில் உயர்வு தருவாள். சம்பங்கி தாமரை மலர் கொண்டு பூஜிக்க மாரியை அருள்வாள். நம்மில்லம் தேடி பச்சை நிறத்தை விரும்பி அணிபவள். மங்களம் தருவாய் வருவாய் நீயே, மங்களம் தருவாய் வருவாய் நீயே. காளி காலயதே சர்வம் பிரம்மாண்டம் சராச்சரம் கல்பாந்த சமயே யாதாம் காளியாம் பூஜயாம்யஹம். நவராத்திரி ஐந்தாம் நாளான இன்று சதாக்ஷி என்ற பெயருடன் மாத்ருகாவர்ண ரூபிணியாக வீற்றிருக்கிறாள் அன்னை. இவளை வைஷ்ணவி என்று நாம் போற்றுகிறோம். கடலை மாவால் பட்சிகள் போல கோலம் இட வேண்டும். இந்த வைஷ்ணவி தேவியை பிரௌடா என்று அழைக்கப்படுகிறது. வாசனை திரவியம், தைலம் முதலியவற்றால் உபசரிக்க வேண்டும். சம்பங்கி தாமரை மலர் கொண்டு இவளை பூஜிக்க வேண்டும். இன்றைய நைவேத்தியமாக மஞ்சப்பொங்கல், எலுமிச்சை சாதம், கொண்டக்கடலை சுண்டல், கசகசா பாயசத்தை நைவேத்தியம் செய்கிறோம். பாசியாய் படரும் பச்சை நிறத்தவள் இன்றைய அன்னை. இன்று பைரவ ராகத்தில் நாம் பாடினால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ராகத்தை பைரவி என்று நாம் அழைக்கிறோம். ஆறாம் நாள் தேவி இந்திராணி அவள் பார்த்தால் போதும் பாவங்கள் தீரும். தேங்காய் சாதம் விரும்பி உண்பாள், நம் மனம் மகிழ்ந்திட அருள்வாள் தாயே. செம்பருத்தி மலர் கொண்டு பூஜிப்போமே, மகிழ்ச்சி பொங்கும் வாழ்வை அளிப்பாள். சாம்பல் நிறத்தை விரும்பி அணிவாள், மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே.
சண்டிகாம் சண்டரூபாம் ச சண்டமுண்ட விநாசினீம் தாம் சண்ட பாபஹரிணீம் சண்டிகாம் பூஜயாம்யஹம். நவராத்திரி ஆறாம் நாளான இன்று சாகம்பரி என்ற பெயருடன் ஸ்ரீவித்யா பீஜாட்சர ரூபிணியாக அவளை நாம் பூஜை செய்கிறோம். இந்த தேவிக்கு இந்திராணி என்ற பெயர். இன்று பருப்பு மாவால் கோலமிட வேண்டும். ரத்ன மாலைகள் அணிவித்து செம்பருத்தி, பாரிஜாத்தம் போன்ற பூக்களால் இவளை அர்ச்சனை செய்ய வேண்டும். தேவிக்கு பிடித்தமான மொச்சை சுண்டல், தேங்காய் சாதம், அரிசி புட்டு நைவேத்தியமாக சமர்ப்பிக்க வேண்டும். இன்றைக்கு அன்னையின் பிடித்தமான நிறம் சாம்பல் நிறம். அதில் அவளுக்கு அழகாக பட்டுடுத்தி அவளை அலங்காரம் செய்ய வேண்டும். இன்று பந்துவராளி ராகத்தில் பாட வேண்டும். ஏழாம் நாள் தேவி கலைவாணி, அவள் தாழா கீர்த்தியை தருபவள் அவளே. எள்ளோதரையை விரும்பி ஏற்பாள், வலுவாய் மனதை மாற்றி அமைப்பாள். தாழம்பு தும்பை மாலை அணிவிக்க நம்பிக்கை தந்து நல்வழி செய்வாள். செம்மஞ்சள் நிறத்தை விரும்பி அணிவாள். மங்களம் தருவாய் வருவாய் நீயே, மங்களம் தருவாய் வருவாய் நீயே. அகாரணாத் சமுத்பத்திஹி யன்மயை பரிகீர்த்திகா யஸ்யாஸ்தாம சுகதாம் தேவீம் சாம்பவீம் புஜயாம்யஹம். நவராத்திரி ஏழாம் நாளான இன்று துர்கமாசுரனை கொன்ற மகா துர்கை இவள். இவளை கலைவாணி என்று அழைக்கிறோம். இன்று அன்றலர்ந்த மலர்களால் கோலம் போட வேண்டும். அதாவது மலர் கோலம் என்று போட வேண்டும். தேவியை நலங்கு மஞ்சள் கொண்டு உபச்சாரம் செய்ய வேண்டும். புஷ்பராக மாலையை அணிவித்து தாழம்பு தும்பை மலர்களால் பூஜை செய்ய வேண்டும். இன்றைய நைவேத்தியமாக எள்ளோதரை, கருப்பு உளுந்து சுண்டல், எள்ளு உருண்டை கொடுக்க வேண்டும். இன்றைய நிறமாக செம்மஞ்சள் கருதப்படுகிறது. இன்று சுத்தசாவேரி ராகத்தில் கீர்த்தனையை பாடினால் அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். எட்டாம் நாள் தேவி நரசிம்ஹி தருணி, கை கெட்ட கனியையும் கிட்டிட செய்வாள். கல்கண்டு சாதம் விரும்பி உண்பாள், தாமச குணத்தை அழிப்பாள். நமக்கு மருதாணி மலரால் பூஜித்தாள் இவளை மறுமை இல்லாமல் தடுத்தாட்கொள்வாள். மயில் பச்சை நிறத்தை விரும்பி அணிபவள், மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே.
துர்காதராயதி பக்தியாம் சதா துக்கார்த்திநாசினி துர்க்ஞேயா கர்வ தேவானாம் தாம் துர்காம் பூஜயாம்யஹம். நவராத்திரி எட்டாம் நாளான இன்று இவள் மகிஷாசுரனை வதைத்த மகாலட்சுமி. இவளை நாரசிம்ஹி தருணி என்று அழைக்கிறோம். இன்று பத்மப்பூ, அதாவது தாமரை பூ போல கோலம் இட வேண்டும். கஸ்தூரி மஞ்சள், தைலம் முதலியவைகளால் இவளுக்கு உபச்சாரம் செய்ய வேண்டும். பச்சை மாலை அணிவித்து மருதாணி பூ, சம்பங்கி பூவால் இவளை பூஜை செய்ய வேண்டும். தித்திக்கும் கல்கண்டு சாதம், வெள்ளை காராமணி சுண்டல், கோதுமை அல்வா இன்றைய நைவேத்தியமாக படைக்க வேண்டும். மயில் பச்சை நிறத்தில் அன்னையை அலங்காரம் செய்தால் இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்று நாட்டக்குறிஞ்சி ராகத்தில் இந்த நாரசிம்ஹியை நாம் மனம் மகிழச் செய்ய வேண்டும். ஒன்பதாம் நாளில் சாமுண்டி மாதா ஒரு போதும் நம்மை கைவிட மாட்டாள். அக்காராடி செல் அளிப்போம் நாமே, எக்காலமும் நம்மை காப்பாள் இவளே. தாமரை மறி கொழுந்தை பூஜித்தாலே தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்வாள். இளம் சிவப்பு நிறத்தை விரும்பி அணிபவள் மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே, மங்களம் தருவாய் அருள்வாய் நீயே. சுபத்ராணி சபக்தானாம் குருதே பூஜிதா சதகா அபத்ரநசினி தேவி சுபத்ராம் பூஜயாம்யஹம். நவராத்திரியின் ஒன்பதாவது நாளான இன்று சும்பன் நிசும்பனை அழித்த மகா சரஸ்வதி, இவளை சாமுண்டி மாதா என்று நாம் அழைக்கிறோம். இன்று வாசனை பொடியால் ஆயுதம் போல் கோலம் இட வேண்டும். பன்னீர் தைலம் இவைகளால் உபச்சாரம் செய்து வைர ஆபரணங்களை தேவிக்கு அணிவிக்கிறோம். தாமரை மறிக்கொழுந்து பூக்களால் இன்று இவளுக்கு அர்ச்சனை. நெய் சொட்டும் அக்கார வடிசல், வேர்க்கடலை சுண்டல், பாசிப்பருப்பு உருண்டை இன்றைக்கு அன்னைக்கு நிவேத்தியமாக நாம் படைக்க வேண்டும். இளம் சிவப்பு நிறத்தால் அலங்கரித்தால் மனம் மகிழ்வாள். இன்று ஆரபிராகத்தில் துதித்து பாட வேண்டும் இந்த அன்னையை. பத்தாம் நாள் இன்று சிவசக்தி ஐக்கிய ரூபிணியாக அன்னையை நாம் பூஜிக்கிறோம். இன்று சிவசக்தி ரூபிணிக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், வெள்ளை காராமணி சுண்டல், பால் பாயசம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இன்று மங்களகரமான மத்தியமாவதி ராகத்தில் நாம் பாட வேண்டும். கடைசி நாளான இன்றுதான் பல தொடக்கங்களுக்கு முதல் நாளாக அமைகிறது. இன்று மிகவும் விசேஷமாக கருதப்படும் அக்ஷராபியாசம் என்ற ஒரு நிகழ்வு நடக்கிறது. அக்ஷராபியாசம் என்றால் முதல் முதலில் குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கூடத்திற்கு செல்வார்கள். அவர்களுக்கு தட்டுல வந்து நெல்லை பரப்பி அந்த நெல்லிலே அவர்கள் எழுதுவார்கள். அதை நாம் அக்ஷராபியாசம் என்று சொல்லுவோம். படிப்புக்கு மட்டுமில்ல, எல்லா விதமான கலைகளுக்கும் விஜயதசமியானது தொடக்க நாளாக அமைகிறது. அப்படி இன்று நாம் எந்த ஒரு கலைகளையும் கற்க ஆரம்பித்தால் நமக்கு அந்த கலை நன்றாக வரும் என்றும் அந்த கலையில் நாம் மேம்பட்டு திகழ்வோம் என்பதும் ஐதீகம். ஆகையால நாம ஒன்றாம் நாளிலிருந்து பத்தாம் நாள் வரைக்கும் நவராத்திரியை சிறப்பாக அன்னையை நாம் பூஜை செய்ய வேண்டும். அப்படி பூஜை செய்தால் சகல சௌபாகியங்களும் பதினாறு பேறுகளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.